நம்ம ஃபஸ்ட் டே கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பேசிக் ஸ்டிச் வந்து செயின் ஸ்டிச் தான், ஜரி வச்சு நம்ம போடுறோம். இது வந்து கீழே இருந்து நம்ம ஜரியை வந்து மேலே எடுக்கணும். மேலே எடுத்து மேலே ஒரு not first போடணும். நாட் போட்டால் எப்பவுமே க்ரிப்பாக நிற்கும், எதுவுமே ஆகாது. போட்டுட்டு கண்டினியூஸாக நீடில் உள்ளே விட்டுட்டு கையில் கீழே ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணால் அந்த ஜரி வந்து நீடில் மாட்டி மாட்டி மேலே இழுக்கும்போது நம்ம கண்டினியூஸாக சங்கிலி மாதிரி ஒரு ஸ்டிச்சு வரும். இது வந்து நார்மலாக ப்ளவுஸுக்கு ஃபஸ்ட்டு இது தான் போடணும். இது போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த டிசைன்னாலுமே ஸ்டார்ட் பண்ண முடியும். இது நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்ம ப்ளவுஸ் கன்ஃபார்ம் நம்ம போட்டு முடிச்சிடலாம். இதுதான் பேசிக் நார்மல் ஸ்டிச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு செயின் தான். இது நல்லா தரவாக நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னாலே நமக்கு ப்ளவுஸ் ஆரி ப்ளவுஸ் ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். எந்த ப்ளவுஸ் எடுத்தாலுமே ஃபஸ்ட்டு இதுதான் நம்ம போடணும். சின்ன சின்னசாக நம்ம செயின் மாதிரி போட்டுட்டு லாஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு நாட் போடணும், லாஸ்ட்டில் ஒரு நாட் போடணும். இது நார்மல் அயன் நீடில் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் பிராண்டட் நீடில்ஸ் கூட இருக்குது. ஊசி வந்து பழக பழக நல்லா ஸ்டிச்சஸ் நல்லா வரும். லாஸ்ட்லேயே இந்த மாதிரி ஒரு not first ஒரு செயின் ஸ்டிச் போட்டு அது உள்ள ஒரு செயின் எடுத்துட்டு செகண்ட் செயினை ஃபஸ்ட்டு செயின் உள்ளே விட்டு எடுக்கணும். எடுத்தாலே நம் எடுத்துட்டு நம்ம கீழே இழுக்கணும். கீழே எடுத்துட்டா இழுத்துட்டு பக்கத்துலேயே ஒரு செயின் ஸ்டிச்சு போட்டு அகெயின் திரும்பவும் அந்த செயின் ஸ்டிச்சை வந்து எடுக்கணும். இழுத்தா நாட் நமக்கு விழுந்துடும். இந்த நாட் எதுவுமே ஆகாது. மேலே கொஞ்சம் நாட் வந்து தெரியும். அந்த நாட் வந்து பக்கத்துலேயே இன்னொரு செயின் ஸ்டிச்சு போட்டு இந்த நாட்டை வந்து அதை உள்ள இழுத்து கீழே இழுத்துட்டிங்கன்னா ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இதுதான் வந்து என்னோட செயின் ஸ்டிச். இதில் நம்ம டிசைன்ஸ் லீஃப் மாதிரியோ மேங்கோ மாதிரி எந்த டிசைன்ஸ் வேணாலும் நம்ம நம்ம செயின் ஸ்டிச் நம்ம போட்டுக்கலாம்.